வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
குழந்தை கடத்தல் தொடர்பாக அதிகமான வதந்திகள் பரவி வருகிறது. ஆனால் அது மாதிரியான சூழல் இங்கு இல்லை என திருச்சி எஸ் பி வருண்குமார் தெரிவித்தார்.
பொய் செய்தி பரப்பினால் உறுதியாக வழக்கு வரும். வழக்கு பதிவு செய்து அந்தந்த posting platform, YouTube, Twitter, social media பின்னாடி ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி என்ன வேணாலும் பதிவு பண்ணிட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிற நபர்களுக்கு இந்த எச்சரிக்கை சரியாக போய் சென்றடையும் என்று நம்புகிறேன். உறுதியாக கண்டுபிடிக்கப்படுவார்கள், நடவடிக்கை எடுக்கப்படும். நான் சொன்ன மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டம் கூட இவங்களை வந்து டிடென்ஷன் பண்றதுக்கு பயன்படுத்தப்படலாம். கண்டிப்பாக அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னும் போது அது எங்கிருந்து அந்த வதந்தி வருது, யார் சொல்லி வருது? ஒரு கடத்தல் நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன எக்ஸாம்பிளே சொல்றேன். ஒன்பது பேர் இறந்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு பதிவு போட்டா ஒன்பது பேர் இறந்ததுக்கான ஆதாரம் எங்க? இறந்து போனவர்களோட உடல் எங்க? எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் எங்கேயாவது பதிவாயிருக்கணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்கணும். அந்த குடும்பத்தினர் வந்து புகார் கொடுத்திருப்பாங்க. இது பழைய வதந்தியை பத்தி நான் சொல்றேன். இந்த மாதிரி கடத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது மாதிரி அது உடனே காவல் நிலையத்துக்கு வந்துரும்ல. பெற்றோர்கள் எப்படி சும்மா இருப்பாங்க குழந்தைய கடத்திட்டு போயிட்டா? அது மாதிரி எதுவும் முகாந்தரம் இல்லைன்ற மாதிரி சொல்ல, இது ஜுடிஷியல் ப்ரொசீடிங். நீதிமன்றத்துக்குள்ள என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரிய வராது. பெயில் கொடுக்கப்பட்டது, அந்த பெயில் கொடுக்கப்பட்டதுல வந்து நம்ம போட்டிருக்கிற செக்ஷன்ஸ் என்னென்ன செக்ஷன்ஸ் போட்டிருக்கிறோமோ அவங்க என்ன குடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆய்வாளர் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறார். அதுல சில கிளாரிபிகேஷன்ஸ் தேவை அப்படின்றதுனால பெயில் கொடுத்திருக்கிறாங்க. பட் முகாந்திரம் இல்லை அப்படின்லாம் எதுவும் சொல்லல. நீதிமன்றத்துக்குள்ள நடந்தது எப்படின்னு நமக்கு என்ன உறுதியா தெரியும்? அது ஆர்டரா ரிட்டனா அந்த பெயில் ஆர்டர் வரும்போது தானே நமக்கு தெரியும்.
விருதுநகர் சொக்கநாதர் மீனாட்சி கோவிலில் மகா சிவராத்திரி விழா விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் பதினான்காவது சலங்கை பூஜை விழா நடைபெற்றது. மயூரி நிருத்யாலயா மாணவிகள் எட்டு பேர் இதில் பங்கேற்றனர். பாரம்பரிய முறை நடனமான புஷ்பாஞ்சலி, விநாயகர் ஸ்லோகம், முருகன் பாமாலை, அபிராமி பாடல், சிவதாண்டவமாடி மாணவிகள் மெய்சிலிர்க்க வைத்தனர். துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து வந்த பக்தர்கள் நடனத்தைக் கண்டு ரசித்தனர்.
Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு மல்லனப்பட்டி அழகாபுரியில் மதுரை வீரன் கோயிலில் மாசி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். திருவிழாவையொட்டி பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கரகம் கிராமத்து வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. கோயிலில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைக்கும் வினோத வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் வரிசையாக அமர வைக்கப்பட்டு ஆண் பக்தர்கள் தலையில் பூசாரி தேங்காய்களை உடைத்தார். அதேபோல் ஏராளமான பெண் பக்தர்கள் சாட்டையால் அடிவாங்கி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். திண்டுக்கல், மதுரை, கோவை, நெல்லை, சென்னை உட்பட பல்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சியில் ரோடு சீரமைக்க நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்கான டெண்டர் மாலை மூன்று மணிக்கு நடைபெறும் என கூறியதால் ஒப்பந்ததாரர்கள் காலை பத்து மணி முதல் டெண்டரில் பங்கேற்க காத்திருந்தனர். சிலர் மாலை மூன்று மணிக்குள் ஒப்பந்த புள்ளியை பெட்டியில் போடலாம் என கொண்டு வந்தனர். நகராட்சி இன்ஜினியர் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு ஒப்பந்த புள்ளிக்கான பெட்டியை மூடி டெண்டர் ரத்து செய்யப்பட்டதாக கூறி சென்றார். ஒப்பந்ததாரர்கள் டெண்டர் நிறுத்தப்படுவதற்கான காரணம் குறித்து நகராட்சி என்ஜினியர் சாந்தியிடம் கேள்வி எழுப்பினர். பதில் கூற மறுத்துவிட்டார். இதனால் ஒப்பந்ததாரர்கள் நகராட்சி அலுவலகம் முன்பாக தரையில் அமர்ந்து போராட்டம் செய்தனர். நகராட்சியின் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவன் ஆலயங்களில் மகா சிவராத்திரி விழா வெகு விமரிசையாக நடந்து வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள கௌதம ஈஸ்வரர் கோயிலில் இன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் நடைபெற்றன. கோவிலின் வெளியே உள்ள நந்திக்கு சிறப்பு சொர்ண அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சிறப்பு வழிபாட்டில் பக்தர்கள் கலந்து கொண்டு சிவாய நம பக்தி கோஷத்தை எழுப்பி சுவாமியை வழிபட்டனர்.
Vellore மாவட்டம் காட்பாடி தாலுகா செங்குட்டை பகுதியில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு எருதுவிடும் விழா நடைபெற்றது. முன்னதாக அப்பகுதி மக்கள் கிராம தேவதையான திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வழிபட்ட பின்பு எருதுவிடும் திருவிழா தொடங்கியது. விழாவில் வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து சுமார் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறி பாய்ந்து ஓடின. குறுகிய நேரத்தில் குறிப்பிட்ட இலக்கை விரைவில் கடந்த காளைகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் பரிசாக ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூற்று பதினோரு ரூபாயும், இரண்டாம் பரிசாக எண்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு ரூபாயும், மூன்றாம் பரிசாக ஐம்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து ரூபாயும் என ஐம்பது பரிசுகள் மாட்டின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டன. சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் விழாவில் பங்கேற்றனர்.
ஒன்பது புள்ளி நாற்பத்தி எட்டு.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சேராங்கல், சித்த கணவாய் மற்றும் பத்தலப்பள்ளி கிராமங்களில் பத்துக்கும் மேற்பட்டோரின் விவசாய நிலங்களில் காட்டு யானைகள் புகுந்து நெல், தக்காளி, மாமரங்கள், கத்திரிக்காய், முள்ளங்கி, தென்னை மரம் போன்றவற்றை சேதப்படுத்தி வருகின்றன. தொடர்ந்து காட்டு யானைகள் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதால் வனத்துறையினருக்கு புகார் தெரிவித்தும் வன விலங்குகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே வரும் பார்லிமெண்ட் தேர்தலில் தமிழக விவசாய சங்கத்தினர் நோட்டாவிற்கு வாக்களிக்க முடிவெடுத்துள்ளனர்.
சேரங்கல் மோகன் பாபு சபரி நிலத்தில் வந்து யானை வந்து நைட்டெல்லாம் வந்து ரெண்டு யானை வந்து நிறைய சேதாரம், தக்காளி, முள்ளங்கி, கத்திரிக்காய், வாழை, மாமரம் நிறைய வந்து சேதாரப்படுத்திட்டு அவங்க வீட்டு வரைக்கும் வந்து அவங்கள அச்சுறுத்துற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதை வந்து வன சார் ரேஞ்சர் வந்து பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கிறேன், நஷ்டஈடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்காரு. இதே இடத்துல தான் வந்து அந்த பாதுகாப்புக்காக அலாரம் வச்சுருந்தாங்க. அதை பொய் கேஸ் போட்டிருக்காங்க. அது இது வரைக்கும் அதை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு தமிழக விவசாய சங்கம் சார்பாக முதல்வருக்கும் மனு கொடுத்தோம், ஃபாரஸ்ட் மினிஸ்டருக்கும் கொடுத்தோம், கலெக்டருக்கும் கொடுத்துருக்கோம், டிஎஃப்ஓக்கும் கொடுத்தோம், எல்லா துறை ரீதியாகவும் கொடுத்தோம். இது வரைக்கும் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க, தள்ளி போயினே இருக்கு. அதை கேட்டால் வந்து இது வரைக்கும் அது நடவடிக்கை எடுக்காமல் த காலம் தாமதம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக மாநில தலைவர், மாநில செயலாளர், மாநில பொருளாளர், பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. வனவிலங்கு பாதுகாப்பு நிறைய பிரச்சனைகள் வந்து அரசாங்கம் வந்து கவனக்குறைவாக இருக்கிறதுனால இந்த வருஷம் வந்து பாதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நோட்டால போடுறதுன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க மாநில அளவில் தமிழக விவசாயிகள் சங்கம். அதை அடுத்த வாரம் வந்து செயற்குழு கூட்டம் நடத்த போகிறாங்க. அது எப்படி செயல்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் விநியோகம் படுத்துறது, எப்படி எல்லா வில்லேஜுங்களுக்கும் தகவல் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் செயற்குழு மீட்டிங் நடத்த போகிறாங்க. எனவே இந்த அரசாங்கம் வந்து நாங்கள் கேட்கறதெல்லாம் பாதுகாப்பு தான். இந்த வனவிலங்குல வந்து பாதுகாப்பு. பொய் கேஸ் போட்டுக்கின்னு கேட்குற விவசாயிகளுக்கெல்லாம் பொய் கேஸ் போட்டுன்னு அவங்கள வந்து துன்புறுத்தினுக்கிறது இது எந்த விதத்தில் நியாயமாகாது. இது அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இந்த உரிய நிவாரணம் வேணும்னு கேட்டுன்னு என் உரையை முடிச்சேன்.
புதுச்சேரியில் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத்திற்கு விமான சேவை இயங்கி வந்தது. விமான சேவையை ஸ்பைஸ்ஜெட் நிறுவனம் செய்தது. போதிய பயணிகள் வருகை இல்லாத காரணத்தால் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத்திற்கான விமானங்கள் முப்பதாம் தேதியுடன் நிறுத்தப்படுகிறது. மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரியில் விமான சேவை கிடையாது என ஸ்பைஸ்ஜெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ராணிப்பேட்டை மாவட்டம் லட்சுமி நரசிம்மர் கோயிலும் ஒன்று. தொன்மையான இக்கோயில் எழுநூற்று ஐம்பது அடி உயரம் கொண்ட செங்குத்தான மலையில் உள்ளது. இம்மலையில் நரசிம்மர் யோக நிலையில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இதற்கு தமிழக பக்தர்கள் மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வந்து செல்கின்றனர். யோக நரசிம்மரை தரிசிக்க வேண்டுமென்றால் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிகள் ஏறி சாமி தரிசனம் செய்ய வேண்டும். வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் படியேறி சென்று சாமி தரிசனம் செய்ய முடியாமல் சிரமப்பட்டனர். பக்தர்கள் அனைவரும் சாமி தரிசனம் செய்ய ரோப்கார் அமைக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரூபாய் ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் ரோப்கார் பணிக்கு அடிக்கல் நாட்டி பணிகள் நடைபெற்றது. தற்போது அப்பணிகள் முடிவு பெற்றுள்ளது. இதனை தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் Gandhi, Arakkonam M P Jagath Ratchagan, collector Valarmathi, Sholinghur M L A Munirathinam உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாளை முதல் ரோப்கார் இயக்கம் முறைப்படி நடக்கும். ரோப்காரில் செல்ல ஒருவருக்கு நூறு ரூபாய் வசூலிக்கப்பட உள்ளது. பாஜ சார்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகளை பெறுவதற்கு தேர்தல் வாக்குறுதி கோரிக்கை பெட்டி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜ சார்பில் உங்கள் விருப்பம் எங்கள் உத்தரவாதம், மீண்டும் மோடி வேண்டும் மோடி என அச்சிடப்பட்ட பெட்டி அறிமுக நிகழ்வு பொள்ளாச்சி போலீஸ் குவார்டர்ஸ் பகுதியில் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன் அறிமுகப்படுத்தினார்.
அவங்க புகார்ல இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து வாங்கி இது எல்லாத்தையும் நூறு நாள்ல சரி பண்ணுவோம், நாங்கெல்லாம் மாற்றி காமிப்போம், நாங்க மது ஆலையை மூடுவோம்னு சொன்னாங்க, மூடல. ரேஷன் கடையில நம்ம ஊருக்கு வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம்னு சொன்னாங்க, ஊத்தல. ஆனைமலையார் நல்லார் திட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொன்னாங்க, நிறைவேற்றல. மாதம் ஒரு முறை கரண்ட் பில் கட்டி கரண்ட் பில் குறையும் நாங்க. இப்ப முன்னாடி வர பல மடங்கு கரண்ட் பில் உயர்ந்துருச்சு, வீட்டு வரி உயர்ந்துருச்சு. நீங்க வந்து நகைக்கடன் ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க, அவங்கள நம்பி நகையெல்லாம் கொண்டு போய் வச்சாங்க, நகைக்கடன் ரத்து இல்லை. இந்த மாதிரி சொல்லிட்டே போனா இன்னைக்கு ஒரு நாள் பூரா சொல்லிட்டு கேஸுக்கு நூறு ரூபா குறைக்கிறேன் நாங்க, பெட்ரோலுக்கு அஞ்சு பத்து குறைக்கிறேன் நாங்க. உங்களுக்கே தெரியும் எந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றவே இல்லை. அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ரேஷன் கார்டு உள்ள அனைத்து இல்ல இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபா நாங்க இப்ப முப்பத்தி மூணு சதவீதம் தான் கொடுக்குறாங்க. அவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. முக்காவாசி சொல்றதை முக்கு தொண்ணூறு சதவீதம் செய்ய மாட்டாங்க, பத்து சதவீதம் செஞ்சாலும் விஞ்ஞான மூலியமா செய்வாங்க. அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபா நாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. பல கண்டிஷனை போட்டு யாருமே அதுக்கு எலிஜிபிலிட்டிக்குள்ள வரதில்லை. அதனால பிஜேபி சொன்ன பல வாக்குறுதிகளை சொல்லிட்டோம், மிக மிக யாருமே நடைமுறை வராதுன்னு சொன்ன வாக்குறுதி எல்லாம் கூட நாங்க நிறைவேற்றிருக்கோம்.